ஹாய், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அடிக்கிற வெயிலுக்கு வாங்க தோப்புக்கு எல்லாரும் போய் குளிக்கலான்னு ஒரு பிளான் போட்டாச்சு. சரின்ட்டு பார்த்திவன் எங்களை காரில் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. எங்கள் அண்ணி பொண்ணுங்க, அண்ணி எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இதான் எங்கள் தோப்பு. எல்லாமே தென்னை மரம் நிறையா இது வச்சுருக்காங்க அத்தை. வாழை மரம் எல்லாமே வச்சுருக்காங்க. பாருங்கள், பாறை எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த இடமே பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இறங்கியாச்சு எல்லாரும் குளிக்கிறதுக்காக.
சாமியா.
சாமியே.
அப்பா அப்பா.
சாந்தா பத்தா மோட்டரில் தண்ணி போட போயிட்டாங்க. பாருங்கள், தண்ணியை போட்டதும் இவங்கனால சந்தோஷம் தாங்க முடியலை. அவ்வளோ ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணானுங்க.
மாமிலாம் இருக்காங்க. சந்தூர் மாமி.
பாருங்க, இவனுங்க சாந்தா பத்தாவை சந்தூர் மாமின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தானுங்க. அப்புறம் ஜாலியாக குளிச்சுட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எல்லாம் செம்ம ஆட்டம். நாங்களும் செம்ம ஜாலியாக குளித்தோம் மோட்டர் தண்ணியில்.
இங்கிட்ட எடுக்கிறே பாரா.
எல்லாரும் அந்த தண்ணியை விட்டு வரவே மனசே இல்லை. ரொம்ப நேரம் குளிச்சுட்டு இருந்தோம். டைம் போனதே தெரியலை. அங்கேயே குளிச்சுட்டு அங்கேயே துவைச்சி எல்லாத்தையும் காய போட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பாருங்கள், எல்லாரும் குளிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம்.
சாப்பிட்றதுக்கு இலை கழுவிட்டு இருக்கீங்களாடா? போதும்டா கழுவுனது. இலை எப்படி குளிப்பாட்டுறாங்க?
வீட்டில் இருந்தே சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். புளியோதரையும் தயிர் சாதமும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எங்கள் அண்ணி தான் பண்ணாங்க. அப்புறம் எல்லாரையும் வரிசையாக உட்கார வச்சு சாப்பாடு பரிமாறினாங்க. எல்லாம் அங்கேயே குளித்து ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட்டோம். அங்கேயே உட்காந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா எல்லோரும் பேசிக்கிட்டு ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். வடை எல்லாமே வரும்போது வாங்கிட்டு வந்தோம். வடை மிச்சர் எல்லாமே வரும்போது வாங்கிக்கிட்டு வந்தோம்.
வேணாம்னு சொன்னேன்.
வடை இருக்கு.
வேணாம்னு சொன்னேன்.
குழம்பு இந்த இதுக்கு நல்லா இருக்கும். இது டேஸ்டா சாப்பிடுறது.
எனக்கு வடை வேணாம்.
பேசுறதா அத்தை என்ன பண்ணுவாங்கன்னா போயிட்டு எடிட் பண்ணிடுவாங்க. அவங்க மட்டும் பேசுற மாதிரி.
இந்த வடை கொஞ்சம் நல்லா இருக்கும்டி.
சாந்தாப்தா வழக்கம் போல் சாப்பிட்டு அது வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. உள்ளே அந்த புல் இதுகள்லாம் பிடுங்கி அந்த தண்ணி கரெக்டாக தென்னை மரத்துக்கு போகிறதுக்காக எல்லாத்தையும் சரி பண்ணிகிட்டு இருந்துச்சு. தண்ணியும் நல்லா எல்லா தென்னை மரத்துக்கும் போகிற மாதிரி அந்த இதெல்லாம் வச்சு வெட்டுனாங்க. மம்பட்டிலாம் வச்சு வெட்டி நல்லா சுத்தம் பண்ணி விட்டாங்க சாந்தாபத்தா.
அங்கிட்டு போடுப்பா.
தண்ணியில் நல்லா ஜாலியாக விளாண்டானுங்க. பாருங்க, நல்ல நல்ல செருப்பெல்லாம் தண்ணிக்குள்ளே போட்டு அத்துட்டானுங்க. ஒரு செருப்பெல்லாம் அத்தே போட்டானுங்க. எல்லாரும் சேர்ந்து செருப்பை வச்சு ஒரு கேம் விளாண்டானுங்க. எந்த செருப்பு முன்னாடி போகுதுன்னு பார்க்கலான்ட்டு. இங்கே பாருங்க, எப்படி தள்ளி விட்டு விளாண்டுட்டு இருந்தானுங்க ஜாலியாக.
தள்ளு தள்ளு. இன்னொன்னு தான் ஃபர்ஸ்ட்.
ஆனா இல்ல, அங்க தாண்டி.
அனுப்பி விட்டுல ஆத்தா கம்மி. மாமா, நீங்க தள்ளி போங்க.
ஏய், நான் தான் கிங் பா ஃபர்ஸ்ட்.
என்ன ஃபர்ஸ்ட்?
போட்டு அழுகுடி. ஏய், யாருமே என்னோட தட்டி விடுறா, உன்னோட தட்டி விடுறா. அடே, வெயிட் பண்ணுங்கடா.
அப்புறம் ஜாலியாக எல்லாரும் டான்ஸ் ஆடினானுங்க.
வாங்கடா எல்லாரும்.
அதெல்லாம் நாங்கள் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம்.
ஏ, நீ வாடா நிரஞ்சன். நான் தானே கிறுக்கு மாதிரி பைத்தியம் மாதிரி பின்னாடி இருக்கு.
ரெடியா? ரெடியா?
ஆடுறா.
இந்த டான்ஸ்.
அதையூதி மெதலாம்.
நேச்சர் சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் தமிழ் சாங் சொல்லுங்க. திவி, இந்த இடத்துல ஒரு புதுசா ஒரு எலும்பு புடச்சு நிற்குது.
ரெண்டும் குசு குசு.
இங்க.
தோப்பில் அடிக்கடி குரங்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தோப்பில் அந்த மாதிரி தென்னை மரத்தில் பாம்பு வரைஞ்சோன்னா அந்த தென்னை மரத்தில் தேங்காயெல்லாம் பிடுங்க குரங்கு ஏறாதுன்னு போட்டிருந்தாங்க.
இதை உடச்சு விட்டாதான் அங்க தண்ணி ஃபுல்லா இதுக்கு போகுமோ?
அப்புறம் பாருங்க, எங்கள் வீட்டுக்காரு கடமையெல்லாம் பார்த்துட்டு இருந்தார்.
இதுக்கு போகும்ல தென்னை மரத்துக்கு.
அவர் அப்புறம் தண்ணியெல்லாம் பாய்ச்சி விட்டுட்டு இருந்தார். எல்லா தென்னை மரத்துக்கும் தண்ணியெல்லாம் போகிற மாதிரி அந்த இதெல்லாம் எடுத்து விட்டுருந்தாரு. மண்ணெல்லாம் எடுத்து விட்டுக்கிட்டு இருந்தார்.
செம்ம ஆட்டம் அங்கே நிரஞ்சனும் வர்ணித்தாவும். அப்புறம் சாந்தாப்பத்தா வாழை மரம் தார் போட்டிருக்குன்னு சொல்லிச்சு. சரி அதையும் கட் பண்ணி வாங்கிட்டு போயிடலான்னு சாந்தாப்பத்தா வெட்ட போயிருந்தாங்க.
எடுத்துட்டியா?
ம். கூட.
இந்த அங்கன ஒரு கார் இருக்கு.
ம். விட்டோம்னா குரங்கு முடிச்சு விட்ருவேன்.
ஆமா, நாய் 2 நாளா இங்கிட்டு கிடக்கும் பார்த்தா.
பாருங்க, சாந்தாப்பத்தாவோட வீடுலாம் அழகாக அந்த பாறையில் தான் இருக்குது. அங்கே போய் தான் குடம்லாம் எடுத்துகிட்டு வருது. எதுக்குன்னா இந்த தர்மத்து தண்ணி நம்ம வீட்டில் கொண்டு போய் சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தண்ணி பிடிக்கிறதுக்காக எங்களுக்கு பிடிச்சி கொடுத்து விட்றதுக்காக குடம் எல்லாம் கொண்டுட்டு வந்துச்சு.
அதான் போய் தண்ணி பிடிச்சிட்டு வரேன். ஆ.
பாருங்கள், தர்மம் இப்போ காட்டுவாங்க பாருங்கள். எங்கள் அப்பத்தா தர்மத்து தண்ணியை தான் போய் அதுதான் அங்கே இருக்க உள்ள எல்லாருமே குடிப்பாங்க. நாங்களும் அதை வாங்கிட்டு போகலான்னு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
நீ ஒரு ரெண்டு பேர் இருக்கீங்களா? நீ எங்கே போகிற?
சாந்தாப்பத்தா போய் தர்மத்து தண்ணியை எங்களுக்கு பிடிச்சி கொடுத்துச்சு.
கீழே கால் வைக்க முடியல, சூடு. ஆனால் இது அசால்ட்டாக நடக்குது. ஏன்னா பழக்க தோசை.
எப்படி போனாங்க?
அந்த இருக்கு, அந்த வழியாக போ. போ, போடா.
இதுதான் தர்மம்னு சொல்லுவாங்க. இந்த தர்மத்து குளத்துல வந்து நம்ம செருப்பு போட்டுலாம் போகக்கூடாது. இது சாமியோட குளம். அந்த இது நிரஞ்சன் பாருங்க, அந்த அப்பத்தாவுக்கு ஹெல்ப் பண்ணார். தண்ணிக்குள்ளே இறங்கும்போது செருப்புலாம் போட்டு இறங்கக்கூடாது. வெளியில் வந்து அப்பத்தா அவன்கிட்ட கொடுத்தாங்க. அவனும் கொண்டுட்டு அழகாக சமத்தா வந்துட்டு இருந்தான். தம்பிக்கு ரொம்ப பசிச்சிருச்சு. அக்கா மடியில் படுத்துக்கிட்டு சமத்தா பால் குடிச்சிட்டு அப்புறம் எல்லாருமே வந்துட்டாங்க. அங்கேருந்து கிளம்பிட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு இன்னைக்கு. அப்படியே கிளம்பிட்டோம். தோப்புல இருந்து சாந்தாப்தாக்கு பாய் சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.